ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். வாங்க ஆட்டுக்குட்டி ஓட்டி போகலாம். என்னடா போய் காலையிலேயே பேசுகிறேன்னு தானே பார்க்குறியா? காரியம் ஆகும் மாதிரி கழுதையும் காலப்பட்டின்னு சும்மாவா பழமொழி சொல்லியிருக்காங்க. உங்களால் ஒரு காரியம் ஆகணுங்க. எப்படின்னு தானே பார்க்குறீங்க? இப்போ இருக்கிற ஐடி அப்படியே இருக்கட்டும் இருக்கட்டும். அதாவது நான் என்ன அப்படி சொல்ல வரேன்னா, இன்னொரு புது ஐடியை கிரியேட் பண்ணணும்னு சொல்ல வரேன். இதில் விவசாயத்தை பற்றி மட்டுமே போடலாம். இன்னொரு புது ஐடி கிரியேட் பண்ணணும்னு வச்சுக்கிறேன், நமக்கு பிடிச்ச சாங் எல்லாமே பண்ணலாம்ல. ஏன்னா எனக்கு பிடிச்ச சாங் எல்லாமே இதில் பண்ணி போட முடியலை. ஏன்னா நம்ம விவசாயமும் பண்ணிவிட்டு சாங்கு இதிலே பண்ணி போட்டுருக்க முடியலைல்ல. அதனால ஒரு புது ஐடி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். யோசிக்கிறது மட்டும்தான், ஆனால் செயல்படுத்த போகிறது கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிறதே ஒரு சிம்மு தான், அதில் ஒரு ஐடி தான் கிரியேட் பண்ண முடியும். அதுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆமாம், எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஆனால் என்ன பேசணும்னே தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறேன். கொடுமை காலம். சரி வாங்க ஆடு ஓட்டி போகலாம். ஓ, இந்த கேமரா இப்படி பிடிக்கிறக்கே கை வலிக்குது. மூணு நிமிஷம் வரைக்கும் நான் என்ன பேசுகிறது? நீங்கள் ஏதாவது சொல்லுங்கவே, நான் அதுக்கு பேசுகிறேன். ஆ, என் ஆட்டோடைய பாஷை. ஏ பா நின்றுக்கிச்சு பாருங்க. ஏ பா, ஒரு ஓனர் இருக்காப்புலன்னு மதிக்க கூட மாட்டேங்குது இந்த ஆடுக. இதுகளெல்லாம் வச்சுட்டு சோப்பா என்ன பண்ணுறதோ தெரியலைங்க. இப்போ வந்து மூணு நிமிஷம் வீடியோவே ஷார்ட்ஸுக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால தான் இப்படி இருக்கோ. நம்ம நார்மல் கேமராவில் எடுத்து போட்டாதான் வீடியோவாக போ கன்வெர்ட் ஆகுமா. இங்கே பாருங்க, நீங்கள் நிறையா பேர் பூலக்கண் பூ கிடைக்காம அலைஞ்சிருப்பீங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ சும்மா ஃப்ரீயாகவே கிடச்சிருக்கு. நீங்கள்லாம் காசு போட்டு வாங்கியிருப்பீங்க. கை வலிக்குது. இன்னும் வந்து அரை மணி நான் ஒரு அரை மணி நேரம் பேசணுமா? சரி, அரை மணி நேரம் இல்லை, மூணு நிமிஷத்துக்கு இரண்டு நாற்பத்தி நாலு. சரி, இன்னைக்கு சாயந்தரம் லைவ் வரேன், எல்லோரும் வந்துருங்க. ஒரு மூணு மணிக்கு லைவ் வரவா? டன் டன், லைவ் வரேன், வாங்க எல்லாரும் வாங்கள்.